ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா, அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு, அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ஏன் தைரியமான குணம் இருக்குன்னா, இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப இந்த தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் மேசத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை மேசத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும். தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க மேசராசிக்காரங்க. நிறைய விஷயத்துல பாருங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ராசியில யாரு உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கத்தோட வாழக்கூடிய நபர்கள், ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே மேஷ ராசிக்கிட்ட இருக்கும்னு சொல்லலாம். அது மேச லக்னமா இருந்தாலும் சரி, இல்ல மேச ராசியா இருந்தாலும் சரி, எடுத்து பாருங்க. அவங்க எப்போதுமே சரி ஒரு கரெக்டான ஒரு பாதையை நோக்கி போகக்கூடிய நபராக இருப்பா. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்துலையுமே. அவசர புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து மேசத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும். ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த எண்ணங்கள் இந்த மேஷத்துக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். பொதுவா மேஷ ராசியை பொறுத்தவரைய பாருங்க, இது எல்லாமே நான் பொது பலன் ஏன் சொல்றேன்னா, ஒரு சில பேர் லக்ன அடிப்படையில பாத்துக்குங்க. நீங்க ராசி மேச ராசியா இருக்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், அதுல மூன்று நட்சத்திரங்கள் வரும். ராசி மேச ராசியா இருக்குன்னா லக்னம் வந்து எல்லாரும் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. அந்த லக்ன அடிப்படையில நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்கும். அது எது யோகமான கிரகமோ அது யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். அப்பதான் திடீர் திடீர்னு அப்ப பார்ப்பாங்க, நம்ம சம்மந்தம் இல்லாம இந்த யோகம் கிடைக்கும்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த யோகம் இல்லாத டைம் பாருங்களேன், நிறைய தடையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, ஏன் நமக்கு இந்த விஷயம் நடக்குது, என்ன காரணம் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப உங்க விதிஜாதத்துல நல்லா திசாபதி நல்ல கிரகம் நடத்தும் போது நல்ல பலனை கொடுக்குறாரு. எது நல்ல கிரகம் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, லக்னத்தை பொறுத்து தான் நல்லதா கெட்டதான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுப்பேன்.
ஏன்னா சில பேர் பாருங்க, இது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுக்க கரெக்டா ஒரு துல்லியமா மாறாது. ஏன்னா லக்னம் என்பது உயிர், உங்க விதி ஜாதகம் தான் உயிர். நான் உடல் நம்ம சொல்லக்கூடிய பலன் பாருங்க, கொச்சார பலன் உடல், அதுக்கு ஏத்தா போல பலனை கொடுப்பார். ஏன்னா மேசராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பயணம், என்னுடைய சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக வரணும். ஏன்னா தொடர்ச்சியா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப மேஷத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்க? ஒரு ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல பாருங்க, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் குருமங்கள யோகத்துல சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷபத்துல. அடுத்து நான்காம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார் கடக ராசியில. ஐந்தாம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். பதினோராம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சொந்த இடத்துக்கு ஐந்தாம் பாவம் சொந்த அவருடைய சொந்த வீட்டுக்கே வர்றார். சொந்த இடத்துல ஆட்சி பலமாகிறார். மூன்று கிரகம் ஆட்சி பலத்துல ஆகுது. சூரியன், புதன், சுக்கிரன் ஆட்சி பலமாகுது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு பலம். உங்களுடைய ராசி அதிபதி ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. என்னை பொறுத்தவரை ரெண்டாம் பாவம் இந்த குருமங்கள யோகமே உங்களுக்கு டாப்பா கொண்டு போகணும். என்னுடைய பிரகாரம் இது திசா புத்தியை பொறுத்து தான் அது டாப்பா இல்ல வேஸ்டான்னு சொல்ல முடியும். ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தையும் மேஷத்துக்கு கொடுக்கும், ஒரு சில பேருக்கு மேஷ ராசிக்கு சரியில்லாத யோகத்தை கொடுத்துப்படும். உங்க விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது கணிச்சா கரெக்டா சொல்ல முடியும். ஏன்னா மேசராசிக்கு நிறைய பேருக்கு பாருங்களேன், தன வரையும் காசு வரையும் நிறைய வந்திருக்கும் பாருங்களேன். இதுக்கு முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி பாருங்க, கையில பணமே தங்கி இருக்காது பாருங்க. செலவா நிறைய கொடுத்துருப்பாரு. வேலையில தடை வந்திருக்கும். வேலையில தடை, உத்தியோகத்துல பிரச்சனை, ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயத்த கண்டிப்பாக மேசராசிக்கார பார்த்திருப்பாங்க. வண்டி வாகன செலவு, விரைய செலவு, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேஷ ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தாங்க. குடும்ப ரீதியா செலவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், படிப்பு கல்வியில ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேஷத்து ராசிக்காரங்க தான்.
அரசாங்க தொடர்பு சம்பந்தமா தடைகள், கோர்ட்டு கேஸுகள், நிறைய வழக்குகள் சம்பந்தப்பட்டது, அரசியல் ரீதியா ஒரு தடைகள், மருத்துவ செலவுகள், உடல் ரீதியா தாக்கங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தாங்க. இனிமே இந்த குரு மங்கள யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். ஏதோ உங்களுக்கு அந்தஸ்து கௌரவங்கள் தேடி வர்றாப்புல ஒரு அமைப்பை காட்டுது. இதை கரெக்டா நம்ம பயன்படுத்தி போனால் நம்ம பக்கம் வெற்றிகள் தேடி வரும் மேஷத்தை பொறுத்த வரை. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை நோக்கி செல்ல போறீங்கன்னு அர்த்தம். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய டைம் அமைச்சு கொடுப்பார் மேஷத்தை பொறுத்தவரை. ஏன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படிதான் வரும். முதல் பலன் ராசி அதிபதி யாரோட இருக்கார்? குருவோட இருக்கார். அப்ப என்ன குருனா யாருங்க? ஒருத்தருக்கு புத்திமதி சொல்லக்கூடிய நபர் குரு தான். அப்ப நீங்க சொன்ன சொல்ல நாலு பேர் மதிப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நடக்கும். இதுக்கு முன்னாடி உங்களை யாருமே என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க. இப்ப உங்களை மதிக்கக்கூடிய டைமிங் வரும். ஒரு உயர்ந்த ஒரு பொசிஷனுக்கு போவீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல பேரு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு உண்டு இந்த ஆகஸ்ட் மாசத்துல. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷனோ நல்ல ஒரு மாற்றமோ நல்ல அனுகூலமோ கண்டிப்பா கிடைக்க போது பார்த்துக்குங்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு. வெளிநாட்டுல ரொம்ப நாள் நான் வேலை பார்க்குறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எனக்கு இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? என்ன காரணம்? பாக்கியாதிபதி யாரு? குரு. நீங்க நினைச்ச மனசுக்குள்ள விஷயத்த வெளியில சக்சஸ் பண்றதே இந்த பாக்கியாதிபதி தான். அவர் கூட சேர்ந்துட்டாரு செவ்வாய் பகவான். அப்ப பாக்கியம் கிடைக்க போகுது. ஒன்பதாம் பாவம் சிறு இடமாற்றம், நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன், ரொம்ப நாள் ஆசை, அதை நிறைவேற்றக்கூடிய இடம். அவர் கூட சேர்ந்ததுனால வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம் நல்லபடியா கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கரெக்டா பிளான் பண்ண கரெக்டா அடிக்கலாம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல. உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை பார்க்கவும் சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டுமே, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, எல்லா யோகமும் வரும். சொந்தமா வீடு கட்ட யோகம் நிறைய பேருக்கு உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் நல்ல ஒரு யோகத்தை. அது மட்டும் அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு நல்ல ஒரு மாற்றத்துல கண்டிப்பா கொடுத்துருவார் இந்த மேஷ ராசியை பொறுத்தவரை. கமிஷன் ஏஜென்சி, தகவல் தொடர்பு, இது எல்லாமே சூப்பரா ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு ஒரே கவலை, அரசாங்க தொடர்பு கிடைக்குமா? கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. உங்க லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்தால் நிறைய பேர் விடாம அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுங்க. உங்க மனசுல உள்ள ஆசை நல்ல அனுகூலமா இருக்கு. ஏன்னா படிப்பு கல்வி கிரகமான புதன் பகவான் சூரிய பகவான் இணைகிறார். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், ஜாதகத்தோட லக்னத்தோட சூரிய உள்ள நபர்கள் எல்லாருமே விடாம அரசாங்க வேலை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை நாலாம் பார்வையாக சூரிய பகவானை பார்க்கறதுனால சொல்றேன். லக்னத்தோட சூரியன் இருக்கணும். இருந்துட்டா அரசாங்க வேலை எதுக்காண்டி எழுதணும்? எழுதுவீங்க, மருத்துவர்கள் எழுதுவீங்களா? போலீஸ், இராணுவத்துறை, இது எல்லாமே எதுக்கு சம்பந்தமா எழுதினாலும் சரி அரசாங்க சம்பந்தமாக உங்களுக்கு அனுகூலம் உண்டு. உயர்ந்த அதிகாரிக்கு எழுதுறவங்க சரி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். வண்டி, வாகன யோகம் எல்லாமே சூப்பராக. திருமணத்தில் உள்ள தடைகள் ஃபர்ஸ்ட் நீங்கும். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் திருமணங்கள் நிறைய பேருக்கு கைக்கூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. மேசராசியை பொறுத்தவரை காதல் திருமணம் சக்சஸ்ங்க. அது முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி. காதல் திருமணத்துல யோகத்தை கொடுப்பார், முதல் திருமணத்தை அனுபவத்தை கொடுப்பார், இரண்டாவது திருமணத்திலையும் அனுகூலத்தை கொடுப்பார். அப்ப திருமணத்துல ஒரு சுபகாரியங்கள் நடக்க போகுது. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டு நான் சொல்லுவேன். தடை தாமதம் இல்லாம நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது பெருசா. மருத்துவ செலவு உங்களுக்கு இல்லை. நல்ல ஒரு மாற்றத்தை இந்த நேரம் அமைச்சு கொடுக்குறார். தொழில் ரீதியா சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார், பார்த்துக்குங்க. அரசியல்வாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். கமிஷன் ஏஜென்சி, கட்டிடத்துறை, போலீஸ், இராணுவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினாக லாட்ரி யோகம், மிகப்பெரிய யோகங்கள்லாம் மேசராசி கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதியை யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பெண்களுக்கு தொ- வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் பண்றவங்க நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டம் மேசராசிக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினில பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே பாருங்க பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். இதுலயுமே பிடிவாத குணங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்கிட்டா பாருங்க, அதுலயுமே பின் வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் செஞ்சுதான் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அஸ்வினில பிறந்துட்டாவே. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாருங்க. ஒரு மாற்றங்கள் வருது உங்க வாழ்க்கையில, ஒரு மாற்றங்கள் உண்டு. ஆன்மீக சிந்தனை, இடம் மாற்றம், வேலை மாற்றம், படிப்பு கல்வியில ஒரு உயர் சார்ந்த ஒரு வெற்றிகள், தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றது, கடன் கேட்டா உடனே கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
யாருக்கு? அஸ்வினில பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு கலர் இருக்கு. ஏன்னா எதுவுமே நீங்க டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் தனிமையை விரும்புவீங்க. யார் பேச்சும் கேட்க மாட்டீங்க. மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யக்கூடிய ஆளு. வெளிநாடு, வெளியூர் யோகம் எல்லாமே நீங்க இருப்பீங்க பாருங்க. உங்களுக்கு நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு அஸ்வினில பிறந்தவங்க. அடுத்து பரணி பிறந்தவங்க ஆசைகள் நிறைய இருக்கும் லைஃப்ல. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நல்ல ஆசைகள் மனசுக்குள்ள நிறைய வச்சிருப்பீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இனிமே அனுகூலமா வரும். மனசுல என்ன ஆசை வச்சு அந்த ஆசையெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நல்லா பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதியே சுக்கிர பகவான் தானே உங்களுக்கு. அவர் தான் ஐந்தாம் பாதத்துல இருக்காரு. அப்ப வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், திருமண சம்பந்தப்பட்ட உள்ள பிரச்சனைகள், தடைகள், இது எல்லாமே நீங்க நிறைய அனுகூலங்கள் வருவது வாய்ப்பு இருக்கு. தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள், கணவனை ஒற்றுமையில் மெயினாக fancy store, computer field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது பரணியில பிறந்தவங்களுக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், பிடிவாத குணம் இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு ஒரு பயங்கரமான சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தான். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அரசாங்கம் மூலமாக பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்கப்படுறாரு பதினேழுக்கு அப்புறம். அப்ப நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.